ஹாய், இன்றைக்கி பால் பவுடர் வச்சு சூப்பராக ஒரு ஸ்வீட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 1 கப் போல் பால் பவுட்ரு, 3/4 கப் போல் நாட்டு சர்க்கரை, 1 கப் போல் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை தனியாக ஒரு ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 4 பாதாம், 4 பிஸ்தா, 4 வால்நட்ஸ், உங்களுக்கு எந்தெந்த நட்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே 4 ஏலக்காவும் சேர்த்து பவுட்ரு பண்ணி தனியாக வச்சிடலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மிக்ஸை ஸ்டவ் ஆன் பண்ணி அதுக்கப்புறமா இதை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த நட்ஸையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சுண்டி வர்ற ஸ்டேஜில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த அளவுக்கு கட்டியாக வந்ததுக்கு அப்புறமா ஒரு ட்ரேயில் நெய் தடவி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த இந்த பால் ஸ்வீட்டை அதில் கொட்டி ஷேப் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டா சூப்பரான ஸ்வீட் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.